அண்மைச் செய்தி, பயங்கரவாதத்திற்கு பாகிஸ்தான் உடந்தையாக இருப்பதற்கான ஆதாரங்களை ஐநாவில் இந்தியா சமர்ப்பித்திருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஐநாவில் ஆதாரத்தை இந்தியா சமர்ப்பிக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பயங்கரவாதத்திற்கு பாகிஸ்தான் உடந்தையாக இருப்பதற்கான ஆதாரங்களை ஐநாவில் இந்தியா சமர்ப்பிக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு ஒரு குழுவை இந்தியா அனுப்புகிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு ஒரு குழுவை இந்தியா அனுப்புகிறது. அடுத்த வாரம் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் ஆதாரத்தை இந்தியா சமர்ப்பிக்க இருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பயங்கரவாதத்திற்கு பாகிஸ்தான் உடந்தையாக இருப்பதற்கான ஆதாரங்களை ஐநாவில் சமர்ப்பிக்க இருக்கிறது இந்தியா. இதனை ஏஎன்ஐ தகவல் வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆண்டன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஆண்டன், அந்த குழுவில் யார் யாரெல்லாம் இடம்பெற வாய்ப்பிருக்கிறது, விரிவான விவரம்.
அதான் அதாவது பயங்கரவாதத்திற்கு பாகிஸ்தான் ஆதரவளிப்பதாக கூறப்படுவதற்கான ஆதாரங்கள், அந்த ஆதாரங்கள் தான் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு ஒரு குழுவை இந்தியா அனுப்ப திட்டமிட்டிருப்பதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது, வெளியாகி இருக்கின்றது. யார் யார் அதில் இடம்பெறுகின்றார்கள் என்பது தொடர்பான விவரங்கள் இதுவரையில் இன்னும் தெரிய வெளியிடப்படவில்லை. ஆனால் ஒரு குழுவானது அங்கு செல்ல இருப்ப அனுப்ப திட்டமிடப்பட்டிருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கின்றது. அந்த குழுவினுடைய அந்த அந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு தடை விதிப்பது தொடர்பான அந்த தடைகள் தடை விதிப்பது தொடர்பான குழுவின் கூட்டமானது அடுத்த வாரம் நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸோ அந்த அதற்கு முன்பாக தற்பொழுது இந்த நடவடிக்கையானது, இந்த குழுவானது இந்தியாவிலிருந்து அனுப்பப்படுவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அல் கொய்தா மற்றும் தலிபானுடன் தொடர்புடைய தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களை குறிவைக்கும் அந்த ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுக்கான ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு தடைகள் குழு என்ற அந்த அந்த குழு இருக்கின்றது. அந்த கூட்டத்தில் அந்த குழுவினுடைய கூட்டம் தான் நடைபெற இருக்கின்றது. ஆஹ் அதே போ அந்த அதனை பொறுத்தவரையில் சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பை பேணுவதற்கும் உலகளாவிய ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் நாடுகள் அல்லது நிறுவனங்கள் மீது தடைகளை விதிப்பதற்கும் ஆஹ் இந்த ஐக்கிய நா இந்த ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுக்கு அதிகாரம் இருக்கின்றது, பொறுப்பு இருக்கின்றது.
அந்த வகையில் தான் அந்த குழுவானது கூடி இது போன்ற தீவிரவாத அமைப்புகளுக்கு எதிரான தடைகளை விதிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்களுடைய பொறுப்பு என்பதன் காரணமாக அந்த நடவடிக்கைகளை ஏற்று வருகின்றது. இந்த அடுத்த வாரம் கூட இருக்கின்ற அந்த குழுவான குழுவானது அல் கொய்தா மற்றும் தாலிபானுக்கு எதிரான தடைகளை மேற்பார்வையிட இந்த குழுவானது நிறுவப்பட்டிருந்தது. அந்த ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஏழு தடைகள் குழு என்று அழைக்கப்படுகின்றது. அந்த குழு அல் கொய்தா மற்றும் தலிபானுக்கு எதிரான தடைகளை மேற்பார்வையிட அமைக்கப்பட்டிருந்த குழுவாகும். மேலும் பிற பயங்கரவாத குழு பயங்கரவாத குழுக்களையும் உள்ளடக்கியதாக தற்பொழுது அந்த குழுவானது விரிவடைந்திருக்கின்றது. இந்தியாவின் நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் பயங்கரவாதத்திற்கு பாகிஸ்தான் ஆதரவளிப்பதாக கூறப்படுவது குறித்து, அதிலும் குறிப்பாக ஜம்மு மற்றும் காஷ்மீர் சூழலில் india வந்து தொடர்ந்து குரல் கொடுத்து வருகின்றது இந்த தீவிரவாதத்திற்கு எதிராக. ஸோ பாகிஸ்தானை பயங்கரவாதத்தின் உலகளாவிய மையம் என்று கூறி india வந்து ஏற்கனவே இந்த ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் கடுமையாக சாடி இருக்கின்றது. ஸோ அதன் அடிப்படையில் தான் ஏற்கனவே பல தீர்மானங்கள் நிறைவேற்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இந்த ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு குழு கூட்டத்தில் ஏற்கனவே நிறைவேற்ற பயங்கரவாதம் தொடர்பான பல தீர்மானங்கள் நான் குறிப்பிட்டது போல நிறைவேற்றப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தீர்மானம் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று என்ற ஒன்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அது பயங்கரவாதத்தை எதிர்த்து போரா போராடுவதற்கான நடவடிக்கைகளை செயல்படுத்துவதை கண்காணிக்க பயங்கரவாத எதிர்ப்பு குழுவை நிறுவி அந்த தீர்மானமானது கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதே போல தீர்மானம் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஒன்பதாம் ஆண்டு தலிபான் மற்றும் அல்கொய்தா மீது அந்த தடை விதித்து அந்த தீர்மானமானது கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிறகாக தீர்மானம் ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூன்று, அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஈராக் மற்றும் லெவன்டில் இஸ்லாமிய அரசு என்ற அமைப்பை அந்த தடையின் கீழ் கொண்டு வர சேர்க்க விரிவாக்கப்பட்ட அந்த தடை விரிவா விரிவாக்கப்பட்டு அந்த தீர்மானமானது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. ஸோ இது போன்ற தீர்மானங்கள் கொண்டு வருவதன் மூலமாக சர்வதேச அழுத்தம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஏனென்றால் இந்தியாவினுடைய இந்த நடவடிக்கையானது பாகிஸ்தானுக்குள் செயல்படும் பயங்கரவாத குழுக்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க பாகிஸ்தான் மீது சர்வதேச அழுத்தத்தை அதிகரிக்க வழிவகுக்கும். தற்பொழுது india india சென்று அங்கு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் மீது முறையிடும் போது அதற்கு பாகிஸ்தான் அங்கு செயல்படக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பாகிஸ்தானுக்கு அழுத்தத்தை கொடுக்க அதிக அளவு வாய்ப்புகள் இருக்கின்றது. இதனால் பாகிஸ்தான் மீது ஒரு அழுத்தம் அதிகரிக்கப்படும். ஸோ அது ஒரு நடவடிக்கையாக தான் தற்பொழுது india இந்த நடவடிக்கையை மேற்கொள்கின்றது. ஸோ இந்த சூழ்நிலையானது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான ராஜதந்திர உறவுகளை மேலும் சீர்குலைக்கக்கூடும் என்றும் தகவல்களானது தெரிவிக்கின்றன. ஏனென்றால் india தற்பொழுது தீவிரவாதத்திற்கு எதிராக மிக தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது. தீவிரவாதத்தை வேரறுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் தற்பொழுது பாகிஸ்தானுக்கு எதிராக india ஒரு போரை தொடங்கி தொடங்கி இருக்கின்றது, operation sindoor என்ற நடவடிக்கையில். ஸோ அதன் தொடர்ச்சியாக தான் பாகிஸ்தான் எப்படி இந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவளிக்கின்றது என்பதை ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் தற்பொழுது india சென்று ஆதாரங்களுடன் முறையிடும் பொழுது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இதனால் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் ஏற்கனவே இருக்கக்கூடிய விரிசலானது மேலும் அது விரிவடைந்து ஒரு ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு முனையாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இருந்தாலும் இது மிக முக்கிய india இந்தியாவை பொறுத்தவரையில் இது ஒரு முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்படுகின்றது. அந்த அனைத்து ஆதாரங்களையும் தற்பொழுது india அந்த அந்த இந்திய குழுவானது அங்கு சென்று தாக்கல் செய்ய இருப்பதாக அடுத்த வாரம் கூட்டம் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் india அந்த அதனை கொண்டு தாக்கல் செய்ய இருப்பதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.